என்ன கோபாலு, ஒரு நாள் இந்த பக்கம் வர மாட்டியா? ஒரு இளநீ குடிச்சிருப்பான்னு கூப்பிட்டாலும் நான் வரல, எனக்கு சுவாலி கிடக்கு போவியே. நீ கூப்பிடாமல இங்க வந்து நிக்கியே, என்ன வேணும்? பணமா வேணும் கோபாலு?
இல்ல சுரேஷ் பாண்டியனே, இந்த சீந்தால கொடி வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். வைக்கெல்லாம் கெட்டியாச்சு, வயலும் உழுதாச்சு. சீந்தால கொடி உங்ககிட்ட இருக்குன்னு பக்கத்து ஊர்ல சொன்னாங்க. அதான் ஒரு எட்டு கேட்டு போமேன்னு வந்திருக்கேன். சீந்தால கொஞ்சம் தந்தா நானும் கொஞ்சம் ஊனிக்கிடுவோம் வயல்ல.
என் கணக்குல நம்ம சிந்தாலுக்குடி வயல்ல ஊனிருக்கோமா? நான் ஒரு நாள் வயல்ல வந்து சுத்தி பார்க்கலையா? வீட்டுல இருந்து வருவேன், இந்த தென்னந்தோப்புல கொஞ்ச நேரம் இருப்பேன், ஒரு இளநீ குடிப்பேன், கொஞ்சம் காத்து வந்தா அந்த வீட்டுக்கு தான் போயிருக்கேன். ஒரு நாள் சுத்தி பார்க்கல. நம்ம சிந்தாலுக்குடி ஊனிருக்கோமா? ஊனியிருந்தா கொஞ்சம் கோபால் கொஞ்சம் கொடுக்கணுமா? கோபால் தங்கமான மனுஷன்ல, கோபால் கொஞ்சம் கூட இருந்தா.
ஐயா இந்த வருஷம் நம்ம வந்து சீந்தால கொடி போடலையா, நம்ம கம்பு கிழங்கு தான் போட்டிருக்கோம். சீந்தால கொடி போன வருஷம் போட்டிருந்தா அவ்வளவு வேலை இல்லை, நஷ்டமாயிட்டு. வேலை செய்ய வந்து ஆளுக்கு காசு கொடுக்க கை காசு போட்டு தான் கொடுத்துருக்கு. சரி அதான் இந்த வருஷம் கம்பு கிழங்கு ஊனி பார்ப்போம்னு கம்பு கிழங்கு ஊனி இருக்கு. அடுத்த வருஷம் நம்ம சீந்தால கொடி வாங்கி ஊனிக்கிறோம்.
ஏன் கோபால் என் கணக்குல சொல்றது கேட்டல, போன வருஷம் எனக்கு கொஞ்சம் நஷ்டமா தான் ஆயிட்டு, வேலை பட ரொம்ப ஆயிடுச்சு சிந்தாலுக்குடி ஊனி. அதான் நானும் இந்த வருஷம் கம்பு கிழங்கு ஊனி இருக்கேன். நீ வேணா கம்பு கிழங்கு ஊனி பாரு, சேர்ந்தாலும் ஒரே மார்க்கெட்ல அனுப்பலாம், ஒரே வியாபாரத்துக்கு பேசிக்கலாம் வெளியே.
கம்பு கிழங்கு நாங்க ஒரு நாள் விவசாயம் பண்ணது இல்லையா. அது எப்படி கோடு ஒதுக்கணும், எப்படி அந்த கம்பு ஊனணும்னு ஒண்ணும் தெரியலையே. எத்தனை மாசம் கழிச்சு கிழங்கு வைக்க எப்ப புடுங்கணும்னு ஒண்ணும் தெரியல. தெரியாத விவசாயத்தை பண்ணி நஷ்டம் ஆயிட்டுனா பிறகு கை காசு போட்டதும் வீணா போயும் கிடைக்காம போயிரும். தெரிஞ்ச பிறகு பண்ணலான்னு இருக்கேன். எப்படியா கம்பு கிழங்கு பருவம் பண்ண சொன்னா வேணா பண்ணி பாக்க இந்த வருஷம்.
என் கணக்குல வயலை குட்டியாட்டு காமி, கோபால் வயலை பாக்கட்டும். பார்த்ததுக்கு அப்புறம் அவனுக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும். அங்க வயலை போய் பார்த்தாலும் தெரியும் எப்படி கோடு ஒதுக்கிருக்கு, எப்படி கம்பெல்லாம் ஊனி இருக்குன்னு. அதுபடி நீ உன் வயல்ல வேணா செஞ்சு பாரு. ரொம்ப போடான்னா ஒரு தட்டு வேணா போட்டு செஞ்சு பாரு. பிறகு இந்த வருஷம் நல்லா இருந்தா அடுத்த வருஷம் வேணா வயல் பூரா வச்சு பாரு. பிறகு பாண்டியன் சொன்னா அதனால செஞ்சா நஷ்டமாயிட்டா என்ன சொல்லாது. உன் மனசுக்கு எது தோணுதோ அதை செய்யும்.
சரியா நம்பி உங்க வயலை பாக்க பார்த்துட்டு என் மனசுக்கு என்ன தோணுதோ அதுபடி செய்தேன். இல்லைன்னா ஒரு தட்டு மட்டும் இதை வைக்க கம்பு கிழங்கு வேற எங்கேயும் சீந்தால கொடி கிடைக்கான்னு கேட்டு பார்த்துட்டு போறேன். ஏன் கோபாலு வயலை நல்லா பாத்துக்கா, இப்படிதான் கோடு ஒதுக்குன்னு இப்படிதான் கம்பு ஊனணும். நல்லா முளைச்சிருக்கு பாத்தியா, ஒன் போல முளைச்சிருக்கு பாரு, முன்ன பின்ன முளைக்காம. நீ வேணா வச்சு பாரு, நல்லா முளைக்கும். ஆறு மாசத்துல கிழங்கு புடிங்கணும், இல்லைன்னா கிழங்கு ஒரு மாதிரி அழுவி போவும், அப்புறம் கெட்டும் போவும், நல்லா இருக்காது. ஏன்னா கம்பு கிழங்கு வந்து ஒரு ரகம் தான் இருக்கா இல்ல ரெண்டு மூணு ரகம் இருக்கா? கிழங்கு ரெண்டு வகை கிழங்கு இருக்கு கோபாலு. ஒண்ணு ஆறு மாச கிழங்கு, இன்னொன்னு ஒரு வருஷ கிழங்கு. ஒரு வருஷ கிழங்கு அந்த ஒரு வருஷம் கழிச்சு பிடிங்க பார்த்தா தெரியும். கிழங்கு இருந்தாலும் இருக்கும், இல்லாம போனாலும் போவோம். இந்த ஆறு மாச கிழங்கு அப்படி இல்ல, வைக்க மேலாக வைக்கலாம் ஓரளவு இருக்கும், வைக்காமலாம் இருக்காது. எப்படி கிழங்கு வச்சிருக்கும் பாத்தீங்க. அதான் நாங்க அந்த ஆறு மாச கிழங்கு ஊனி இருக்கோம். இது நல்ல கிழங்கு வைக்கும். நீ வேணா ஊனி பாரு இந்த கிழங்கு. ஏன் சரிண்ணே, கிழங்கு பட்டம்லாம் ஊனி நல்லா தான் கம்பெல்லாம் ஊனி இருக்கு, நல்லா தான் தழுத்துருக்கு, அதெல்லாம் சரிதான். கிழங்கு புடுங்குது எப்படி புடுங்க, சாக்குல அனுப்பணுமா இல்ல மார்க்கெட்டுக்கு எப்படி அனுப்ப, என்ன கதை அது ஒண்ணும் தெரியாது. ஏன் கோபால இந்த கிழங்கு வேலை ரொம்ப லேசு வேலை. நம்ம கோடை வரைக்கும் கம்பு ஊனி கிழங்கு விளைய வச்சா போதும். வியாபாரி வந்து ஒரு மூட்டை புடுங்கி பார்ப்பான், அதுல கிழங்கு எப்படி இருக்குன்னு ருசி பார்ப்பான். நல்லா சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்தா அவனே ஒரு விலை வச்சு பேசி அவனே வண்டியெல்லாம் கொண்டு வந்து ஆளையும் கொண்டு வந்து புடுங்கி அவனே வண்டியில ஏற்றி போயிடுவான். நமக்கு வேலை பாட்டு ரொம்ப மிச்சம். ரூபாய் மட்டும் வாங்கி நம்ம சும்மா இருக்கலாம். என்ன இவ்வளவு கிழங்கு வாங்கிட்டு வந்து வியாபாரி என்ன செய்வான்? அந்த கம்பு கிழங்கு சிப்ஸ் எல்லாம் திங்காவிடாது, இந்த கிழங்கு தான் செய்தா போலன்னு அதான் நல்லா ருசியா இருக்கு அப்படின்னா நாலஞ்சு நாள் தான் வைக்க முடியும். இல்லைன்னா கிழங்கு தான் கருப்படிச்சிட்டு வேற என்ன செய்வோம்? அவ்வளவு கிழங்கு கொண்டு போய் குத்துருவோம் போலன்னா அவ்வளோத்தையும். அது நம்மகிட்ட சொல்லதான் சிப்ஸ் அங்க கொண்டு சிப்ஸ் செய்வாவில அங்க கொண்டு கொடுக்க அப்படிங்க. மாறி கேட்டா செய்வேன், அந்த சவ்வரிசி இருக்குல்ல அந்த கம்பெனில இருந்து கொடுக்க அப்படிங்க. என்னதான் செய்வானா தெரியல. நம்மகிட்ட தலைமாட்டுல இருந்து ஒரு ரூபாய் சொல்லி வாங்கிட்டு போறான். வாங்கிட்டு போனாதான் கடை. அவன் என்ன தான் அவன்கிட்ட கேட்க முடியுமா? கேட்டதுதான் விலை கொடுத்து வாங்கியாச்சு, என்ன செஞ்சா உனக்கு என்னையா அப்படிம்பா. நானும் காசு வாங்கிட்டு ஏமாட்டி இருக்கேன். சவ்வரிசி கம்பெனில தான் கொண்டு கொடுக்காங்க.
சரி, நான் அப்ப சீந்தால கொடியோட அப்ப இந்த கம்பு கிழங்கு வேலை தான் ரொம்ப லேசு போலண்ணே. வேற கம்பு எங்க வச்சிருக்கீங்களா? வச்சிருந்தா எனக்கு தாங்கண்ணே, நானும் இந்த கம்பை கொண்டு ஊனுதானே. அப்ப சீந்தால கொடி ஊனுதை விட்டுற வேண்டியது, அந்த கம்பு கிழங்கு ஊன வேண்டியது. அப்போ சரி கோபாலு, கம்பு நிறைய கிடக்கு, கம்பு கொண்டு போ, கொண்டு போய் ஊனி வச்சு விவசாயம் பண்ணு. கிழங்கு விளைஞ்ச பாண்டியனை சொல்லி பாண்டிய ஒரு ஆள் அனுப்புவாரு, அவர் வந்து புடிங்கிட்டு போவாரு. நீ பத்தி சிரமப்படாண்டா, ஒத்தியில கிடந்து நம்ம தான் புடுங்கணும், நம்ம தான் கிழங்கு அனுப்பணும், நீ ஒண்ணும் நினையாத. அதெல்லாம் வியாபாரி வந்து அவனே வாங்கிட்டு போயிருவான். சரிண்ணே, உழுது பட்டால வயல் கிடக்கு, கோடெல்லாம் ஒதுக்கிட்டு அப்புறம் வந்து ரெண்டு ஆளோட வந்து கம்பெல்லாம் வெட்டி எடுத்துட்டு போறேன். அப்படின்னா கம்பு கொண்டு போனது வயல்ல ஊனில எல்லாம் கம்பு காஞ்சி போனா தழுக்காது இல்ல. சரி, நான் போயிட்டு வரேன். இந்த மாசத்துல தான் இந்த கம்பு கிழங்கு கம்பு ஊனணும். அடுத்த மாசம் ஊனா செடிதான் வளரும், கிழங்கு அவ்வளவு வைக்காது. பிறகு நீங்க சொல்லாதீங்க, நீங்க சொல்லிதான் நான் கம்பு ஊன கிழங்கே வைக்கல, உங்களுக்கு நல்லா கிழங்கு வச்சிருக்குன்னு சொல்லாதீங்க. இந்த மாசம் தான் சரியான பட்டம், இந்த மாசத்துல ஊனா நல்ல கிழங்கு வைக்கும். அதனால நீ நாள் கடத்தாம இந்த மாசத்துல வந்து கம்பு ஊன வேலையை பாரு. சரி, நான் அப்படின்னா போயிட்டு வரேன். போயிட்டு இந்த மாசத்துல வார ஆளையில கூட்டிட்டு கம்பெல்லாம் வெட்டி எடுத்துட்டு போறதுக்கு நான் லேட் பண்ண மாட்டேன். அதனால நீங்க வேற யார்ட்டையும் கம்பு கொடுத்துறாதீங்க, நானே வந்து கம்பு வாங்கிடுறேன். கம்பு வேற யாருக்கும் வந்து எடுத்துட்டு போறா, அதான் உனக்கு தாரேன்னு சொல்லியாச்சுல, வேற யாரும் இங்க வந்து கேட்க மாட்டாவ, கேட்டாலும் கொடுக்க மாட்டா, கோபால் கேட்டிருக்கான்னு சொல்லிக்கிட்டேன். கம்பு வந்து சீக்கிரம் வந்து அள்ளிட்டு போய் இந்த மாசத்துல ஊனாதான் நல்ல, இது வந்து நல்ல பட்டம் பத்தி இந்த மாசத்துல ஊனா நல்லா கிழங்கு வைக்கும். அடுத்த மாசம் ஊனா அவ்வளவு கிழங்கு வைக்காது, செடி தான் வளரும். அப்புறம் உங்களுக்கு மட்டும் நல்ல கிழங்கு வச்சிருக்கேன் எனக்கு வைக்கிறேன்னு சொல்லாத. அதனால சீக்கிரம் வந்து அள்ளிட்டு போ, நாளை பிந்த நாளை கடத்தாத, நாளை பிந்திராம.
ஏன்னா என்ன கோபாலு சீந்தாலகுடி யார்ட்டையும் பக்கத்துல போய் கேட்டு வரேன்னு போனே, சீந்தாலகுடி கிடைச்சிச்சா என்ன? உன் பாட்டுக்கு இப்படியே தனியாவே அலையுதே, ஒரு ஆள்கிட்டயும் சொல்லாம கிடைச்சிச்சு கிடைக்கல ஆளுகளை கூப்பிடணும் வைக்கணும்னு.
ஆமாண்ணே, அப்படிதான் சொன்னானு போய் சுரேஷ் பாண்டியனை போய் பார்க்க போனேன். அவர் சொல்லிட்டாரு, போன வரையும் தான் சிந்தாலக்குடி ஊனே, அதே ரொம்ப நட்டமாயிட்டு ஒரு லாபமும் கிடைக்கல, சம்பளத்தை கை காசு தான் கொடுத்துருக்கேன் எல்லாத்துக்கும் அப்படின்ட்டாரு. இந்த வருஷம் அவர் கம்பு கிழங்கு ஊனி இருக்காரு, அது நல்ல விளைச்சல், நல்ல லாபம் இருக்கும், நம்ம விளைய வச்சா போதும், வியாபாரியே தலைமாட்டுல இருந்து வந்து வாங்கிட்டு போயிருந்தான், அவனே புடுங்கி எடுத்துட்டு போயிருவான், நமக்கு ஒரு வேலை இல்ல, நம்ம குவாடு வதிக்கு கம்பு ஊனி கிழங்கு விளைய வச்சா போதும், காசை அவனே கொடுத்துட்டு அவனே புடிங்கிட்டு போயிடுவான், அதனால லாபமா இருக்கு, நானே அதை ஊனிருக்கேன், நீ வேணா அதை ஊனிப்பாரு அப்படின்னு சொன்னான்.
கம்பு கிழங்கு அதான் தெரியுமா எப்படி விவசாயம் பண்ணணும். அதான் ஆறு மாசம் பயிர்ல அதுக்கு ஆறு மாசம் தண்ணி வாடா பாயணுமா, தண்ணி பாஞ்சாதான் கிழங்கு பருக்கும், இல்லைன்னா கிழங்கு பருக்காது, அப்படியெல்லாம் இருக்கும். எப்படி வச்சுச்சோ அப்படியெல்லாம் இருக்கும். அதான் மூணு மாசம் பயிரை தேடி கிணத்துல வேற தண்ணி வேற ரொம்ப சுருங்கிட்ட, தண்ணி அவ்வளவு இல்ல, அரை மணி நேரம் தான் ஓடுது, மழை தண்ணி ஒண்ணும் இல்லாம கிணத்துல தண்ணி ஊத்து விட மாட்டேங்குது, என்ன செய்ய? அதான் மூணு மாசம் பயிரை பார்த்தா சரி கிழங்கா ஊனுங்க, சரி கிழங்கா ஊனு வேற என்ன செய்ய?
ஏ கோபால், உன் வயல உழுது பட்டாதால கிடக்கு, கோடு ஒதுக்குனாதால கம்பு கிழங்கு கம்பு வாங்கி ஊன முடியும். அதுக்கு முன்ன எங்க தரிசில போய் ஊனுவ? ஊனு எல்லாம் வேலையை முடிச்சிட்டு கூப்பிட, நாங்க கம்பு கிழங்கு கம்பு ஊன வாரோம்.
நானும் வார வழியில அதான் நினைச்சிட்டே வந்தேன், எங்கடா போய் ஆளை கூப்பிட யாரு வருவா அப்படின்னு. ஏற்கனவே வாழைக்கு பட்டம் போட போனாதான் ஆம்பளையாளுக்கு கோடு ஒதுக்க வருவான்னு சொல்லிட்டு, பொம்பளையாளுக்கு கூட வேலைக்கு போனாதான் ஆளு, நம்ம சின்னதா வேற மாசமா இருக்க வேலைக்கு போய் கூட நம்ம யாரை போய் கூப்பிட எங்க போய் ஆள் தேடி கம்பு கொண்டு ஊன நினைச்சிட்டே வந்தேன். நீங்களே வாரேன்னு சொல்லிட்டால ரொம்ப நல்லதா போச்சு, அப்ப நீங்களே வந்துருங்க கம்பு ஊனதுக்கு.
ஏன் மாடத்தி நீ பெருசா கோபால் சொல்லியா நாங்க வாரன்னு கம்பு ஊன, உனக்கு கம்பு ஊன தெரியுமாங்க? அந்த மொழியை பார்த்து சரியா ஊனணும், தலைகீழ ஊனா செடிதான் முளைக்கும், கிழங்கு வைக்காது. கம்பு ஊனதான் எல்லாரும் ஊனாம கிழங்குலா வைக்கணும், அங்கெல்லாம் இருக்கு வேலைப்பாடு.
ஏத்தா அப்படியே ஒரு விஷயம் இருக்காங்க, அந்த கம்பள தலைகீழ ஒண்ணா செடிதான் முளைக்குமா? கிழங்கு வைக்காத. சரி ரெண்டு மூணு கம்ப நீங்க ஊனி காமிங்க, அதுபடி நாங்க ஊனிக்கிடுவோம். எல்லாரும் எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கிட்டா போறாங்க, போய் கத்துக்கலாம். அது மாதிரி நானும் கத்துக்கிடுவேன், சொல்லி தந்தா நானும் கத்துக்கிடுவேன்.
சரி மாருதியக்கா, நானும் இப்ப ரெண்டு மூணு நாளா சம்பளத்துக்கு தான் வேலைக்கு போறேன். அங்க வேலைக்கு போனாதான் எனக்கு அடுத்து இங்க கோடுவதுக்கு ஆளையில் வரும். நானும் வேலைக்கு போறேன். என் தோட்டத்துல ஒரு நாலஞ்சு நாள் வேலை இருக்கும். ஒரு ஒரு ஏக்கர் போல ஊன வேண்டியதா இருக்கும் பாத்துக்க. நீ ஒரு பத்தாள சேர்த்து வச்சுக்கா. நான் சொல்லுது அன்னைக்கு வந்து எனக்கு ஊனி கொடுத்துருவாங்க.
ஏல பத்தாள் வேணும் கம்பு ஊனதுக்கு, கம்பு கல கம்பு ஊன போறே, இல்ல நாங்க போய் புடிங்கிறதுக்கு ஆளு தேடுறதால. ஏன் பத்தாள் எதுக்குல நீ என்ன தொலி அடிச்சு நடுவேல நட போற? நடுவுக்கே பத்தாள் தேவைப்பட, நீ உனக்கு பத்தாள் வேணுமில்ல. ஒரு நாலு ஆளை மட்டும் கூட்டு வரேன், கிடந்தா மறுநாள் நாங்க ஊனிக்கிடுறோம். பத்தாளை கொண்டு எங்க நட போறேன்?
அதுவும் சரிதான் கோபாலு. மாலதி சொல்ற மாதிரி பத்தாவது கொண்டு விட்டு அவ்வளவு கதை தான் பேசிக்கிட்டு இருப்பாள். ஊரு கதை, உலக கதை, நாடக கதைன்னு பேசிக்கிட்டு இருப்பாள். வேலை செய்ய மாட்டாள்வ. இதை ரெண்டாள் மூணு நாள் தான் பாட்டு வேலை செய்வா. எங்க பொம்பளையால அதிக கூட்டம் கூடுதோ அங்க வேலை நடக்காது. வாய்க்கு தான் வேலை நடக்கும், கைக்கு வேலை நடக்காது. ஒரே பேச்சு தான் பேசுவாள்வா. பேசி பேசி பொழுத போய்க்கிறோம், நமக்கு வேலை நடக்காது, வேலை கடந்து போகும்.
அப்புறம் வயல்ல உள்ள வேலை சோழியெல்லாம் முடிச்சுட்டு சொல்லுதேன். பத்தாள் இருந்தாலும் சரி நாலு ஆள் வந்தாலும் சரி, நமக்கு வேலை முடிஞ்சா சரிதான். எத்தனை நாள் வந்து கம்பை ஊனிதாங்க, குறை போட்டு போயிடாதீங்க.
ஏன்னா கோபாலு நான் எப்பவுமே வீட்டுல இருந்து கிணத்துக்கு வந்துட்டு ஒன்னா ஆளை காண்டு தேடி இருக்காம ஆடு மாடும் கத்திட்டு கிடக்கு. தண்ணி காமிக்க ஆள் இல்லாம வெயில கட்டி போட்டு போயிருக்காரு. எங்களை எப்படி அலையில காட்டுவாசி மாதிரி காட்டுல போய் கிணல கட்டி போட்டு போனானே. சரி அங்கதான் ஆளை காணும், இங்க மாடு சோழ கறந்து இங்க வந்து பார்த்தா இங்கேயும் காணும். இப்பதான் வர எங்களை போயிட்டு வரேன்.
அந்த கதையா கேட்க பக்கத்து ஊர்ல சுரேஷ் பாண்டியன் ஒரு ஆள்கிட்ட கிழங்கு சீனி கிழங்கு கொடி இருக்கு வாங்கிக்காங்க அப்படின்னு ஒரு ஆள் சொல்லிச்சு. சரி அதெல்லாம் மாடு குட்டி பத்தி கொண்டு கட்டி போட்டுட்டு எங்க பக்கத்துல இருக்கு ஒரு எட்டு போய் கேட்டுட்டு வரமே. அங்க போய் பார்த்தா அங்க அவர் சொல்லிட்டாரு, போன வரையும் சீந்தால கொடி வச்சு எனக்கு ரொம்ப நஷ்டமாயி போச்சு. சம்பளத்துக்கு எல்லாத்துக்கும் காசு கை காசு போட்டு தான் கொடுத்துருக்கேன். அதுல ஒரு லாபமும் இல்ல, பூரா நட்டம் தான். நான் அதனால இந்த வருஷம் பயிரை மாத்திட்டேன், கம்பு கிழங்கு கம்பு வச்சிருக்கேன். நீ வேணா கம்பு கிழங்கு கம்பு வைக்கிட, வியாபாரி வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தாலே ஏத்தி விட்டுலாம் வண்டியில அப்படின்னு சொல்லிட்டாரு. அதான் கம்பு கிழங்கு கம்பு வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். உடனே ஆத்தாடி கேட்டுட்டு தான் என்ன செய்யணும்னு மாதிரி முடிவு பண்ணணும்னு இருக்கேன்.
ஏன்னா கம்பு கிழங்கு கம்புக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது லேசு பருவம் தான். ஆறு மாசம் பயிர் வேற, தண்ணி வேற பாயுமா என்னமோ தெரியல. கிணத்துல தண்ணியே இப்ப ரொம்ப சுருங்கிட்ட சோழத்துக்கு தண்ணி பாயுமா என்னமோ தெரியல. அதே சந்தேகமா தான் இருக்கு. நீ என்ன கம்புக்கெல்லாம் கம்பு வைக்க போறீங்க? இந்த மூணு மாசம் பருவத்தை அப்படி ஏதாவது பார்த்தானா கம்புக்கெல்லாம் கம்புக்கு எலி தொல்லை, அது கிழங்கையில வச்சு பார்க்காத, கிளச்சி கிளச்சி தின்னு மூட்டையே சின்ன பணமா ஆக்கி போட்டுருவோமே. அதான் வைக்கணுங்க. சரி உங்க ஆத்தர் வார்த்தை கேட்டுக்க என்னன்னு.
சரி இப்ப பேசிட்டு இருக்க நேரம் இல்ல, பொழுது ஆயிட்டு. சோழ தரத்துட்டு ஆட்டையும் மாட்டையும் வீட்டுக்கு பத்திட்டு போனோம். வீட்டுல பத்திட்டு வந்து பால் கறக்கணும். பால் கறந்து ஊத்திட்டு போற ராத்திரி பையன் வார ஆத்தாட்ட கேட்கறதுக்கு என்னன்னு.